அழகான பனைமரம், இங்கிலீஷில் பல்மைரா பிளாம் ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பனைமரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள், நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் அது நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பே இல்லைங்க. இவ்வளோ நன்மைகளை தர இந்த பனைமரத்துக்கு ஒரு திருவிழா நடத்தினா எப்படி இருக்கும்? ரொம்பவே சூப்பராக இருக்கும். பனைக்கனவு திருவிழா 2025 நம்ம villupuram மாவட்டம் நரசிங்கனூர் அப்படின்ற கிராமத்தில் ரொம்பவே சிறப்பாக நடத்தினாங்க. தமிழ்நாடு பனையேறிகள் சங்கம் அவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து தான் இந்த ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த திருவிழா ஒரு நாள் ஃபுல்லாக நடக்கும். இந்த திருவிழா முடியும் தருணத்தில் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உலக சாதனை, வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பண்ணுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட கார்த்தி மாவலி சுற்றி வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பண்ணுவாங்க. அதற்கான மாவலி செய்யும் பணி தான் வந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்குங்க. இந்த மாவலி வந்து யார் ஒன்றாலும் செய்யலாம். பனை மரத்தை தெய்வமாக வணங்குறாங்க. அந்த தெய்வத்துக்கு காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா பூஜைகள் படையெல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த பனை திருவிழாவில் ஃபர்ஸ்ட் நிகழ்வாக வந்து பார்த்தீங்கன்னா இதை மாதிரி பெண்கள் ஆண்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கல், பனைமரத்துலேருந்து இறக்கப்பட்ட ஃப்ரெஷ்ஷான கல்லை தலையில வச்சு ஆடிக்கிட்டு ஊர் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு பனைமரத்துக்கு வருவாங்க. ஊர் ஃபுல்லாக ஆடிக்கிட்டே வந்து தான் தெய்வமாக நினைக்கக்கூடிய பனை மரத்துக்கு படையல் போட்டு பூஜைகள் நடத்தி ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. பனை மரத்துக்கு படைச்ச கல்லை எல்லாருக்குமே ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. பனை மரத்தால் ஆன குடிசை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பனை மட்டை, பனை ஓலை, பனை மரத்தாலே ரெடி பண்ணியிருக்காங்க. குடில் ரொம்பவே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பனை ஏரிகள்லாம் ஒன்று சேர்ந்ததா இந்த குடில் வந்து ரெடி பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு அழகாக சில்லுன்னு கூலிங்காக இருக்குங்க உள்ளார. இங்கே பனை ஏரிகள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த திருவிழா வந்து நடத்துறது ரொம்பவே பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பனை மரத்துலேருந்து என்னென்னலாம் நன்மைகள்லாம் கிடைக்கும், அதுக்கான நிறைய ஸ்டால்ஸ், நிறைய மெட்டீரியல்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
சதீஷ் சதீஷ் செந்தமிழ் சீமான் அவர்கள் நம்முடைய பனை கனவு திருவிழாவுக்கு வருகை புரிந்திருக்கிறார். போட்டோ எடுத்து போதும், தயவு செய்து வந்து அவங்க இருக்கிற போய் அமருங்க. அண்ணா உங்களுக்காக வந்து மேலே வந்து பேசுவாரு. நீங்க எல்லாரும் பார்க்கலாம். அவர் மேலைக்கு வந்தாருன்னா எல்லாரும் பார்க்கலாம். தயவு செய்து அவங்க அவங்க இடத்துக்கு போயிட்டு உட்காருங்க. இங்க பாருங்க, நீங்க அங்க போட்டோ எடுத்தீங்கன்னா அவருடைய முகம் தெரியாது.
ஒரிஜினல் தானே எல்லாமே, டூப்ளிகேட் செய்யறதில்ல, எல்லாம் வீட்டிலே செய்யறது. ஒரு பத்தி ஒரு மணி நேரம் இருங்க. கரித்தல் கிடையாது, கெமிக்கல் கிடையாது, மிஸ்ரம் கிடையாது, கையால் இருக்குது. உங்களையும் கடையில் கஷ்டம்.
நாங்க படையல் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம். படையல் அடுப்பில்லா எண்ணெய் இல்லாத உணவகத்துல இருந்து. இங்க வந்து பாத்தீங்கன்னா அடுப்பு இல்லாம எண்ணெய் இல்லாம இன்னைக்கு இங்க வந்து முருங்கைப்பூல சாதம், வாழைப்பூல வடை, செம்பருத்தி பூல ஆற்றல் பானம், ரோஜா பூல ஆற்றல் பானம் பண்ணிருக்கோம்.
யாரும் மறைக்காதீங்க, முன்னாடி இருக்கிறவங்க மறைச்சிட்டு இருக்கீங்க.
பனங்கிழங்கு மாவுல பேடா பண்ணிருக்கோம். ரொம்ப நல்லா எல்லாரும் விரும்பி சாப்பிட்டாங்க.
எல்லாரும் மறைச்சிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க, எல்லாரும் தயவு செஞ்சு பின்னாடி போங்க.
வெண்டைக்கால பெரட்டல், புடலங்கால கட்லெட், ஸோ இது வாங்க கோயம்புத்தூருக்கு படையல் அடுப்புல எண்ணெய் எல்லாம் உணவகத்துக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது இன்னைக்கு எல்லாத்துக்குமே நல்லது.
இங்க முன்னாடி நிக்காதீங்க, நேரம் தாமதமாகுது.
இந்த மாதிரி உணவை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப ஈஸியா நீங்க சுலபமா செஞ்சுக்கலாம்.
குழந்தைங்க நிகழ்ச்சி பண்ண முடியாது, கொஞ்சம் பின்னாடி போங்க, இந்தாங்க கூட்டிட்டு
இன்னைக்கு உணவு வந்து ரொம்ப பெரிய விஷயமா நினைக்கிறோம் நம்ம செய்யறதுக்கெல்லாம். இது எல்லாமே குறைஞ்ச நிமிஷம் 3 நிமிஷத்துலயே செஞ்சுக்கலாம்.
இப்போ அடுத்ததா முன்கூட்டியே சொல்லியிருந்தோம்,
ஸோ இன்னைக்கு இருக்கிற சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே ஆரோக்கியமா வாழ்றதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும்.
பனைமரத்தோட கிட்டத்தட்ட 120 சிலைகள் வந்து இருக்கு.
வாங்க.
அதே மாதிரி கல்லுக்கு கிட்டத்தட்ட 88 சிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
Thank you. வாங்க.
பதநீரோ இல்லை பனையேற்றத்திலோ ஈடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு அரசு சொல்லுது. இப்போ கிட்டத்தட்ட வந்து பனையேறிகளும் ஒரு 90% மேல இங்க இந்த வாழ்வியலை விட்டு வெளியேறி இருக்காங்க. பனை மரங்கள் இதுக்கப்புறம் நடுறதுக்கு தமிழ்நாட்டுல இடம் கிடையாது. அவ்வளோ பனை மரங்களை வந்து ஏரி, கம்மா, சாலை ஓரங்கள்ல, எல்லா குளக்கரைகள்ல, எல்லா இடத்துலையுமே வந்து நட்டு அதை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பனை வளர்ச்சியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இன்னும் 15 வருஷம் தான், 15 வருஷத்துல தமிழ்நாடு முழுக்க இளைஞர்கள் காலகாலமா பரம்பரை பரம்பரையா பனை இந்த வாழ்வியலை மீட்டெடுக்கணும். அதற்கான கனவு நமக்கு மிக பெருசு. அதற்காக தான் இந்த பனை கனவு திருவிழாவை நம்ம
ஐயா முனுசாமி அவர்களுக்கு
தலையில் சுண்ணாம்பு சட்டி மாதிரி இருக்குது பார்த்துருக்கீங்களா? அது வந்து பொடுகு, அது டேண்ட்ரப்னு சொல்கிறோம், டேண்ட்ரப்னு சொல்கிறோம்.
இந்த நிகழ்வை தொடர்ந்து
அது வந்து நீங்கள் ஒரு வாரம் மட்டும் இதை பயன்படுத்திங்கனாலே போதுமானது.
ஒருங்கிணைத்து
அதாவது முதல் சீகை போட்டு வாஷ் பண்ணணும்.
நடத்தி வருகிற தெய்வமே அன்புக்குரிய
ஏன்னா எல்லோரும் இயற்கையிலேருந்து செயற்கைக்கு மாறணுனால தான் பஞ்சாயத்து, புரியுங்களா?
பனைகளுடைய பாதுகாப்பு இயற்கையினுடைய பெருமையால் நம்முடைய வாழ்வியலை அவர்களுடைய
தலையெல்லாம் செம்பட்டையாகவும் தலையெல்லாம் பொடுகு வச்சும் பூரா முடி பூரா கொட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன சொல்லுங்கள்? இந்த ஒழுங்காக வந்து நம்ம தலை குளிக்காது, ஒழுங்காக வந்து அதை மெயின்டைன் பண்ணாது, பொல்யூஷன் பிரச்சனை தான், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை.
உடலெங்கும் இருக்கிற உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள்.
அதுபோக இவங்க நேரத்துக்கு தலையை எண்ணெயும் தேய்க்காது. சிலர் வந்து இன்றைக்கி ஸ்டைலு அவுத்து விட்றாங்க. முந்தைய காலத்துலலாம் யாராவது கூந்தலை அவுத்து விட்டு பார்த்துருப்பீங்களா? அவுக்கவே மாட்டாங்க.
இது கனவு திருவிழா
இந்த கூந்தலை வந்து முடியணும். அது ஊருக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது, அவங்களுக்கும் நல்லது.
என்று நடத்தப்பட்டது.
அதே நேரத்தில் இந்த முடி கருகருன்னு வளர்கிறதுக்கு, அதே நேரத்தில் பொடுகு நீக்கிறதுக்கு இது பயன்படும்.
ஒரு கனவு. இங்கே பாண்டியன் அவர்கள் சொன்னது போல பனை சார்ந்த
ஒரு வாரமாவது பயன்படுத்தணும். பயன்படுத்தும் போது இயற்கையான பொருள்களை வச்சு பயன்படுத்துங்க.
பொருளாதாரத்திற்கும் தற்சார்பு வாழ்வியல்
இது பேணி ஈறு ஒட்டு போகக்கூடியது.
இந்த பனையை வளர்ப்ப உயிராக பார்க்கிற ஒரு கொப்புடி இங்கே
குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு பேணி ஈறு ஒட்டு இருக்குல்ல, இதை ஒரு அரை மணி நேரம் இல்லை கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு, நான் 10 நிமிஷம் தான் போட்டிருப்பேன்.
இருக்கிறது. தமிழர்களுடைய தேசிய வளமே பனையாக
10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுட்டிங்கனாலே, ஊற வச்சு சீக்கை வச்சு குளிக்கணும்.
முழு தமிழ்நாட்டு தமிழர்களுடைய நாட்டு மரமே பனை.
ஒரு முறை குளித்தா ஒரு 6 மாதத்துக்காக குறைஞ்சது வராது பேன்.
தென்னையோ வாழையோ மற்ற எல்லா பயிர்களும்
இதை க்ளோஸ் அப்பில் எடுத்துங்க, வேணா அதை எடுத்துங்க.
அதிகப்படியான மாட்டுக்கு என்ன, மாட்டுக்கு தீவனம் இல்லை, இப்படி ஒவ்வொன்றாய் நுட்பமா.
அனைவரும் வந்து இந்த இடத்துல வந்து அசம்பிள் ஆகணும் அப்படின்னு கேட்கிறோம்.
தொடர்ந்து
இறங்கிட்டு அது வீடு பேசாதனே.